ஐயோ, இந்த பாரு என்ன வேலை ஓட்டு.
ஓ மஞ்ச
கனடாவில் இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள் சில்ல அரைவாசி போயிட்டு உள்ளுக்குள்ள எங்களோட சொந்த பணத்தால் உதவி செய்யணுமென்ற ஆசை.
எப்படி ஒரு சரிஞ்சு விழுந்து இந்த வேலியெல்லாம் வந்து பிஞ்சு ஓட்டு.
கரண்ட் கம்பி வந்து ஒடிஞ்சா அப்படி தண்ணிக்குள்ள தூங்குமா இருந்தால்
தம்பி தங்களை சாப்பிடக்கூட வழியில் வழி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம், நான் ஜது.
நான் அனுசியா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையை போல் எங்கள்ட வீட்டு கேட்டுக்குள்ள நிற்கிறேன் வேணாம்மா.
ம்
அப்போ இப்போ வந்து தெரியும் நான் கால சூழ்நிலை வந்து சரியான புள்ள, ஏன்னா மழை காலம்னு சொன்னால் நிறைய இடத்துல வந்து நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு.
ம்
அப்போ இன்றைய தினம் வந்து எங்கே போப்போம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது எங்கள்ட அம்மாண்ட வாயில கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம்.
ஓ, இன்றைக்கு வந்து அம்மம்மா வந்து கால் பண்ணியிருந்தாங்க. உண்மையில அம்மாண்ட நிலவரம் பார்த்து இருந்தா என்ன எல்லாம் மீதங்கள்லாம் அது இதில் இருக்கிற. அப்போ பக்கத்து கடைக்கெல்லாம் அம்மாவுக்கு சாமான் பண்ணி கொடுக்க ஆட்கள் இல்லை. அப்போ காலையிலேயே கால் பண்ணியிருந்தாங்க.
ம்
டவுனுக்கு போய் எனக்கு கொஞ்சம் மரக்கறி வண்டி கொண்டு வர சொல்லி, வெள்ளிக்கிழமை தானே. அப்போ நாங்கள் போய் அம்மா விட்ட போய் அம்மாவுக்கு மரக்கறி வண்டி கொடுத்து எங்களுக்கு மரக்கறி வண்டி கொண்டு கொடுத்துட்டு அப்படியே அனு விட்ட போய் அனு வந்து தன்னை அன்றைக்கு அம்மாவிட்ட ஒரு கரைக்கு கூட சொன்னாங்க.
ஓ
அப்போ அணுவை மேற்றி கொண்டு அம்மாவிட்ட போகிறோமே.
ஓ ம் ரமணி அம்மா வந்து காலையில் வந்து கால் பண்ணியிருந்தேன் நான் வர சொல்லி வந்து அவட நாண்டி விட்டு ஏதோ சம்பவங்கள் ஏதோ நடந்துருக்குன்னு சொல்லிக்கிற கேட்டுக்குள்ளே வந்து.
ம் ம் ம்
அப்போ அதே தாண்டே ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் நம்ம.
அதுக்கு முன்னாலே உண்மையிலே என்னன்னு சொல்கிறது, அந்த வெள்ள அழிவு சம்மந்தமாக நிறைய ஆட்கள் எங்களோட ஊர்ல எல்லாம் அந்த கிராமங்களில் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க என்ன.
ஓ ஓ
அப்போ அதில் வந்து நிறைய குழந்தை பிள்ளைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. அதில் வந்து எங்கள்கிட்ட நாங்கள் யூடியூப் சேனல் செய்கிறபடி எங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் நேரடியாக கேட்டிருந்தவங்க, கோல் பண்ணி கேட்டிருந்தவங்க, ரோட்டால் பழுக்கிட்டு போவாங்க கேட்டிருந்தவங்க, யாராச்சும் உதவி செய்யுங்க சின்ன பிள்ளைகள் வச்சு அட்லீஸ்ட் ஒரு பம்பஸுக்கு மாப்பட்டி வகைகள் அப்படி யாரும் உதவி செய்யுங்கன்னு உண்மையிலே நிறைய பேர் கேட்டிருந்தவங்க.
ஓ அடுத்த ம்
அது வந்து எனக்கு ஒரு மனஸ்தாபமாக இருந்தது. உண்மையிலே நாங்களும் வந்து ஒரு எங்களை கடவுள் நல்ல நிலைக்கு உயர்த்திட்டாங்கன்னு சொன்னால் உண்மையில எங்களை பணத்தால் எனக்கு எங்களோட சொந்த பணத்தால் உதவி செய்யணுமென்ற ஆசை இருக்குது.
கண்டிப்பா.
அப்படின்னு தான் முந்தைய காலையில் ஒரு அண்ணா ஒரு ஆள் இப்படி கஷ்டம்னு சொல்லி எங்களை வீட்டுக்கு அருகாமல் இருக்கிற அண்ணா அப்படி கஷ்டம்னு சொல்லியிருக்க கூட உண்மையாக நான் வந்து எங்களோட வாழ எங்களோட வீட்டு தேவைக்கு நான் வேண்டி வச்ச அரிசி பருப்பை வந்து தூக்கி கொண்டு அந்த அண்ணா கொடுத்துருந்தோம். நாங்கள் என்னென்னு சொன்னால் நாங்கள் மற்றவங்களை கொடுக்க கடவுள் வந்து எங்களை ஆசீர்வதிப்பான் என்ன. அப்போ அப்படியெல்லாம் கொடுத்துருக்குறோம்.
ம்
உண்மையிலேயே யாராச்சும் உதவி செய்யணுமா இருந்தால் இப்போதைய காலகட்டத்துக்கு வந்து ஒரு சிறிய உதவி செய்தாலும் அது வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்ன.
உண்மை உண்மையா என்ன சொல்றப்ப இந்த வெள்ள அழிவால வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நம்ம வேலையில் ஒன்று இல்லை.
ம்
அடுத்த புனேநகர்னு சொல்லி ஒரு ஏரியாவுக்கு வரும் இவ்வளோ தண்ணி இருக்கு. எங்கள் ஏரியாவுக்கு கொஞ்சம் பக்கத்து ஏரியா தான்.
அது வந்து சரியான கஷ்டப்பட்ட கிராமம்.
ம் ம்
அங்கே வந்து நிறைய குழந்தை பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க. உண்மையிலே வீட்டில் கூட இப்போ இருக்கக்குள்ள சரியான நுழம்பு கடியில் அதுகள் நுழம்பு வேலை போட்டு அப்படி ஒரு பாதுகாப்பாக தான் அந்த குழந்தைகளை வச்சுக்கிறாங்க. அதை விட இப்போ ஒரு வைரஸ், அதாவது இந்த மழை காலத்தில் வந்து எல்லா குழந்தை பிள்ளைகளுக்கும் ஒரு வயிற்றோட்டம். அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஸ்கூல் வழியே போயிருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் கேட்கல பெரிய ஒரு பாவமாக இருக்குது என்ன.
ஓ ம் அடுத்து வந்து இந்த வாட்ஸ்அப்பிலோட நிறைய பேர் வந்து கேட்டுருக்காங்க, தம்பி தங்களை சாப்பிடக்கூட வழியில் வழி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் அவனை வீட்டை கூட ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பியிருக்காங்க, கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொல்லி.
ம் ம்
அப்போ நான் சொன்னது வந்து நாங்கள் இப்போ இப்படி செய்கிறதாக்கா எங்களுக்கு இது இல்லை. அப்போ மாமாவுக்கு எல்லாம் கூட அனுப்பிவிட்டோம், பாவம் தானே கஷ்டம்.
அப்போ நான் நேற்று இப்படி என்ன நிறைய பேர் கால் பண்ணி கேட்ட இடத்துல நான் வந்து என்னோட பர்சனலாக நல்ல மாதிரி கதைக்கிற சில உறவுகள்கிட்ட வந்து உண்மையிலேயே ஒரு ஹெல்ப் பண்ணி கேட்டிருந்தேன் நான். என்ன அப்போ இது யாரும் வந்து இன்னும் அது இதாண்டே இல்லை.
ஓ ஓ
ஆனால் கனடாவில் இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள் ராத்திரி அந்த மெசேஜ் போட்டா போல் சொல்லியிருந்தாங்க, அனுஷி அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை அனுப்பி விடுங்க, இப்படி தான் வந்து அவரோட அம்மம்மா ஆண்டு ஆண்டு வருது, வாரம் மாதம் தான் ஒரு உதவி செய்யன்னு இருந்தேன் நான். ஆனால் அது தேவையில்லை, நான் இந்த மாதமே இப்பயே நான் உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டு காசு போட்டு விட்றேன், நீங்கள் அந்த ஸ்கூல் வழி இருக்கிற அந்த சின்ன பிள்ளைகளுக்கு என்னால் உயர்ந்த ஒரு சிறிய உதவி ஒன்று செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்போ அதை அனுப்பிட்டான்னு சொன்னால் கண்டிப்பாக அதை கொடுத்து நாங்கள் ஒரு வீடியோ எடுப்போம். என்ன
ஓ அதை விட உண்மையிலே சொல்கிறேன், அந்த கஷ்டப்பட்டாங்களுக்கு வேறு யாராவது வெளியுறவுல வச்சு உதவியெல்லாம் செய்வோம்னு சொன்னால் நாங்கள் செய்வோம் அந்த கஷ்டப்பட்டாங்களுக்கு.
உண்மைதான். அட்லீஸ்ட் ஒரு சாப்பாடுண்டா கூட, இப்போ சாப்பாடு கொடுக்குறண்டா கூட ஒரு ஒரு முகாம் வழி எடுக்கணும்னு சொன்னால் அந்த நாங்கள் ஒரு காலமை சாப்பாடுன்னு சொன்னால் அங்கே போய் கா சொல்லணும், இன்றைய காலையில் நாங்கள் கொண்டு வரோம்னு சொன்னால் அந்த எண்ணிக்கையை பார்த்து ஒரு காலமே மதியமோ சாப்பாடு கொடுத்தாலும் அதே ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்குமே.
ஓ ம் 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 சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்து இப்போ அனுச்சித்தியம் வந்து ஏற்றிட்டு வந்து நீங்கள் அம்மா மாவட்டம் போட்டு டவுனுக்கு வந்து போவோமே நம்ம.
ம்
சரி ஓகே. அதுக்கு மேலே எங்கள் சேனலை புதுசாக பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சஸ்
அதை விட முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். நேற்று அண்ணா வீடியோவில் வந்து நான் மனு அண்ணாக்கெல்லாம் வந்து டீ குடிச்சு வீடியோ போட்டாங்களா. அப்போ நேற்று அனுண்ட பிரியாணி கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா அப்போ கொஞ்சம் உண்டனை சாப்பிட்டு அம்மாவோட ஒரு டீயையும் குடிச்சிட்டு அது கரையில் இருக்க சக்கண்டு வகராக இருந்துச்சு.
ஓ
அப்போ ஒரு கொமெண்ட்ஸ் வந்தது, அனுஷியாக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. கடவுளே, அப்படி எதுவுமே இல்லை, யாரும் சந்தேகப்படாங்க. நிறைய தூரம் சாப்பிட்டாதான் ஒரு சின்ன ஒரு வண்டி என்ன இந்த அப்படி என் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டான், அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ அம்மா வெளிப்படை அம்மா சொல்லியிருக்கிறோம்.
ம்
சரி சரி ஓகே. அப்போ அதுக்கு மேலே எங்கள் சேனலை புதுசாக பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க, நாங்கள் போகிற வீடியோ வரும்.
ம்
இப்போ அங்கே வீடியோக்களை போகலாம்.
நாங்கள் வந்து ஆட்டோ பின் பக்கம் போயிட்டு இருந்தாங்களே, அப்போ அது வந்து ஆட்டோ விட்டு எடுக்கண்டு வரைக்கும் இங்கே பாருங்க இவ்வளோ பெரிய பேர் தான் மாட்டோம். சில்ல அரைவாசி போயிட்டு உள்ளுக்குள்ள என்ன நடக்கிறது
ம் ம் தள்ளுங்க அப்பா நீங்களும்.
விளாங்கல. நானும் அந்த மனசு விட்டெல்லாம் வந்து
இந்த கால் வச்சா
ம்
தூக்கி இறங்க சாதனை ஆட்டோக்குள்ள இருக்கு.
ஆத்திட்டாங்கன்னா தானே ஆட்டோ எடுபடும்.
சரி, அது ஆட்டோ ஆத்தி இருக்கு, அந்த ஆட்டோ கீழே போகிற கட்டாபுரம் மாதிரி உள்ளுக்கு
இங்கே இந்த நிலம் வந்து தண்ணி வந்து சரியா போல இந்த ஆட்டோ வந்து
வந்தால் தான் இந்த ஆட்டோ தெரியல. அவங்க
புதைச்சிட்டு புதைச்சிட்டு
மழை தூக்கி அங்கால இருக்க பொண்ணு எல்லாம் இந்த
அது அரைவாசி சில்லு போட்டு மெது அடுக்கணும், இல்லை புல்லா மூடிடும்.
ஆட்டோ
ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் தான் தள்ளுவோம்.
ஃபுல்லாக மூடிட்டு வந்து இந்த கொக்குல வந்து வந்து உடைச்சிடும்.
அப்போ என்ன நடக்குது
ஸ்டார்ட் பண்ணால் தள்ளுவோம்.
உடம்புல என்னால் அதை கீழே
இங்கே இங்கே மண்ணை பாரு மஞ்சள்
அது நைஸாக விழுப்பா பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிடு, ஸ்டார்ட் பண்ணிவிடு.
ஏய், அது அங்கே நல்ல வருமா அப்படின்னு.
ஸ்டார்ட் பண்ண வராமா புல்லாக போஞ்சு இது உடைச்சி போடும் அந்த கீழே கொக்குல வந்து.
அது கவனம் கடவுளே, தண்ணி ஊற்றி படுத்துறா.
ஆட்டோ புரியுது.
அது உடைக்க போ, உடைக்க போய் அது
உடைக்க போற, உடைக்க போற, தூக்கி தூக்கும்.
தூக்கு. அந்த கொக்கலாந்துடைய போதும். தூக்குங்க, மெதுவா தூக்குங்க. உயிர் பிடிச்சிருக்காது அது. தண்ணி போகுது அப்பா.
நான்
அப்பா அதான் நான் மூணு ஆம்பளை ரெண்டு கடவே தானே.
தண்ணி கசியுது பாத்தீங்களா?
இதுக்கேண்டு வரையில, இதுக்கேண்டு வரையில.
இதுக்கே தான் வந்தாரு.
இல்ல, இந்த பொக்குலாந்த கேண்டு வரையில.
கொக்கலாந்து கொக்கலாந்து
ஏற்கனவே இருக்கு தண்ணி.
அப்பா நோண்டி.
ஐயா ஐயா, அப்பாவுக்கு நோண்டி அசின் சொன்னாலும் பொக்கலாந்துல தான் தண்ணி வந்தேன் அசின்.
இந்த பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ நாண்டின வீட்டுக்கிட்ட வந்து இந்த மரம் வந்து எப்படி சரிஞ்சு விழுந்ததுன்னு சொல்லி இங்கே இப்போ தான் இந்த தண்ணியெலாம் வந்து பார்த்தினது. இந்தா எப்படி வந்து சரிஞ்சு விழுந்துருக்கு. இந்த வேலியெல்லாம் வந்து பிஞ்சு விட்டு இந்தா கரண்டு வர இங்கே.
இங்க கரண்ட் வருது.
அணுவிட்ட வந்திருக்கோம் என்ன?
ம் ம்
அணு உள்ளு கணிக்கிறா கூட்டிட்டு போமோ?
ஓ
நிக்கி நம்ம ஆக்கள்.
இல்லை, இன்னைக்கு
அனு போமா உள்ள
எங்க
அம்மம்மா வீட்டை.
போங்க போங்க அம்மா விட்டு நாங்கள் எப்போ அவளுக்கு நீங்கள் எப்போ வர நேரம்
சு போக்குண்டப்பா தொட்டி வழியாக கிடக்கா
உங்க எப்படி இருக்கிற? உங்க உங்க சீச்சி காட்டுங்க.
கியூட் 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 தம்பிக்கிட்டே
தம்பி குட்டி.
ஒரே சிரிப்பு தான், சிரிப்பு குறைவே இருக்காது.
நல்ல குளிர் குளிர் உடுப்பு தான் போட்டிருக்கேன். பாருங்க, டபுளாகவும் போடலாம்.
அவருதான் உங்க பாமா
என்ன வடிவா இருக்கு.
சரி, அது வழியாக கிடக்கு முதல் போட்டது.
எப்படி போடுவாங்க?
தம்பிக்குட்டி இன்னைக்கு அம்மா மாட்ட போக போறீங்களா?
ம்
ஓ, அம்மா வந்து காலை முடிய கால் பண்ணினவா வீட்டு வர சொல்லி. இப்போ நான் வீட்டை போக போகிறோம். அப்போ அதுக்காக தானே உங்க கால் பண்ணாங்களே.
ஏஞ்சு ஏஞ்சு
அப்போ உங்களோட பக்கம் மழையெல்லாம் எப்படி இருக்கு?
அதை சொல்லி வேலையில என்ன கடுமலை.
நான் வந்து ரெண்டு நாள் தானே, நான் பெரிய எனக்கு தெரியாத மாதிரி சொல்றீங்க.
ம்
அப்போ உங்களோட விட சேதம் ஒன்றும் இல்லையா?
எங்கட விட்ட சேதம் மண்டில் பக்கத்தில் அந்த பெரிய மரம் ஒன்று விழுந்து அவை கொஞ்சம் வெளுத்து கட்டினா.
என்ன சேதம் இல்லைன்னு சொல்ற?
ஆ சேதம் இல்லை, உங்களோட விட்டு தான் பயம். ஏனென்றா எல்லா இடமுமே கம்பி இது வயரில் தான் கரண்ட் போஸ்ட் போட்டிருக்கு. ஆனால் எங்கட இடத்துல மட்டும் கம்பி லைன் இந்த லைன் எங்கட
இந்த லைன் ஃபுல்லா கம்பி என்ன?
ஏ போ போஸ்டர் அப்படி இது
லைன். ஓ, உங்களை போஸ்ட் பாருங்க, நம்ம சைஸ் கண்டு வாங்க.
இப்படி வாங்க.
இந்த
கடவுளே,
பார்த்தீங்களா?
ம் ம் ம்
போஸ்ட் பாருங்க மேலே என்ன
அது பயங்க பயம்னு சொன்னா இது எல்லாம் பயமா என்ன சொல்ற?
ஓ,
மரங்கள் போஸ்டுகள் கடவுள் எங்கே பகுதியா?
இந்த அந்த வேலியும் அப்படியே அந்த கரண்ட் வயரை பாருங்க. இந்த கரண்ட் வயரு சண்டி லைனு
இந்தா
லைன் லைன் சந்தி லைன்.
சண்டியில் அங்கே பாருங்க அப்படியே அங்கே
அது இப்போ காட்டும். இந்த போஸ்டர் வந்து அப்படி நிறைஞ்சிக்கணும். இங்கே
அது அதே விட எங்களுக்கு பெரும் பாதிப்பு தான் ஆச்சு. ரெண்டு நாள் வந்து எங்களோட காலைக்கு வந்து
இங்கே
அவங்க ஒரு என்னோட சொல்றேன். ஆனா உண்மையா இந்த இந்த அனுட வீட்டுக்கிட்ட வந்து பெரிய ஒரு அபாயம் என்னன்னு சொன்னா அந்த கரண்ட் வயர் என்ன, அதாவது எல்லா லைனும் வந்து பயம்.
கரண்ட் அது வந்து இந்த அதை எழுதி கொடுக்கணுமா மாத்தி தர சொல்லி.
ம் இந்த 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 இதில் இருந்து பாருங்க, அங்கே தொங்கல் என்னப்பா அங்கே அவ்வளோ பெரிய மரம்னு சொல்லி இந்த.
மச்சிங்க சண்டியில் என்னப்பா அது யாரோ தூக்கி காலமாக மோசமா இருந்தது.
அனு நீங்கள்லாம் இதை வந்து அந்த எலக்ட்ரிக் போர்டு அறிவிக்கணும்.
ம் ம்
ஓ
அறிவிச்சு இந்த போஸ்ட் இப்படி பிளண்ட் இருக்கான்னு சொல்லணும். இல்லைன்னு சொன்னா இது யார் எந்த டைம்ல விழுமான்னு தெரியாது.
அதை விட வந்து இந்த போஸ்ட் வந்து மெயின் போஸ்ட், எல்லா காரணம் எல்லா விட்ட விட்டையும் கரண்ட் போகிறோமே இது என்ன.
லைன் சண்டி லைன்.
ம் ம் குழந்தை பிள்ளை வச்சுக்க நீங்கள் கவனமாக இருக்கணும்.
அதை விட பயம் என்னன்னு சொன்னா இந்த கரண்ட் கம்பி வந்து ஒன்று அறுந்து தண்ணிக்குள்ள தூங்குமா இருந்தால் அதில் போகிற இந்த ஏரியாவே சரி.
உங்களோட ஏஞ்சம்மா பார்த்தீங்களா எந்த நேரம் படிப்பும் கையும் தானே நடக்காங்க பாருங்க ஏஞ்சம்மாவை.
பாப்பா மேஞ்சுமாவ. ம்
எப்படி பிள்ளை தமிழ்
அப்படியே நாங்கள் இப்போ போய் அம்மம்மா விட்ட போக போகிறோம்.
ம் சபல அப்படியே அப்படியே ஆட்டோ வருங்க.
அப்படியே ரொம்ப அங்கே ஆட்டோவில் தம்பு குடி
தம்பி குடி போமே. தம்பி குட்டியை விரும்பி பார்க்குறேன். துறவலுக்கும் ஒரு தம்பி குட்டி ஒரு சார்பா ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க.
தம் தம்பி குட்டி தம்பி குட்டி
மோதாம ஒரு ஹாய் காய். தம்பி குட்டி ஒன்று பார்க்குறீங்களா? எங்கே போக போறீங்களா? அம்மா மாட்ட போக போறீங்களோ?
செல்லக்குட்டி செல்லக்குட்டி செல்லக்குட்டி.
ஒரே சிரிப்பு. நேற்று முறை பிள்ளை வந்து உடுப்பு கடைக்கு கேட்டா மோதம் மட்டும் சொல்ல போயிட்டு சர்ஜரிக்கு அவளுக்கிட்டா.
ம் ம்
ஆனால் உண்மையிலே ஏஞ்சலை விட தம்பி குட்டி வந்து பயங்கர வித்தியாசம். எனி டைம் சிரிச்சா வடி தானே நான் போக்கொண்டு.
ஏஞ்சம்மா இந்த ஏஞ்சம்மா வந்து தனியே அப்படியே வளர்ந்தது தானே எங்களோட இருந்த ஒரு
ஆதி இங்கே ஆதி
ஏஞ்சம்மா தனிமையில இருந்தவா.
பெருசா.
அஞ்சம்மாட்ட சுபாவம் எங்கட அம்மம்மா சுபாவம்.
அம்மா தான் சரியா இந்த அம்மா தான்
ஒரு மாற்றமும் இல்லை.
உண்மையில எங்கட அம்மா பார்க்க விரும்புறவர்கள் வந்து ஏஞ்சலை பாருங்கள். ஏஞ்சோட சாயல் தான் எங்களுடைய அம்மா. என்ன அதை வந்து கலர்லேயும் தான் பேஸ் கட்டுலேயும் தான் அசல் எங்களுடைய
பாப்பா இங்க வா.
அதே எப்படா அம்மம்மாண்டா உசுறு ஏஞ்சம்மாக்கு.
அம்மா தான்.
ம்
அதே போல நம்ம அம்மாவும்
ஓ அம்மாவுக்கு இனி இல்லைன்றாரு.
ஓ
எந்த காத்தடிச்சாலும் முதலாவது கேள்வி ஏஞ்சல் தான். அது வடிவா
ம் என்ன சாப்பிட்டோம் ரெண்டாவது கல்வி.
ம் ம் செல்ல மங்கள
ம் சரி அப்படியே
போமேஞ்சம்மா.
வாங்க போ.
போமே. ஆனாண்டி இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு கடன் சிக்கல் எப்போ இப்போ இன்றைக்கு நாளைக்கு வரியா?
அதுதான் பயமா
கடன் சிக்கனே அறிவிக்கணும். உங்களாம் அப்புறம்
ம் ம்
இதுவெல்லாம் விழுந்தா சரியா கட்டமே சரி.
ஆமாம் நாண்டி ஆட்டோ நீங்கள் அப்படியே கதை கட்டுங்கம்மா.
இடம் காணுமோங்க.
ஓ கான்
அம்மா நீ எவ்வளோ இது செய்து போடும் இந்த பாரு என்ன வேலை ஓட்டையா போட்டு
ஐயோ ஒரு ஆள் ஒரு ஆள் நித்திர கொள்ளலாம்.
ஓ மஞ்ச.
ஒரு நாள் நித்திர கொள்ளலாம்.
ம்
எங்க அச்சிந்த கதையெல்லாம் பட்டார் புட்டார் கதையா தான் கிடாக்கு.
ஓ ஒரு நாள்
நீங்க இருங்க, செல்லங்கள் எல்லாம் முன்னுக்கு வருங்க. ஏஞ்சம்மா பாருங்க.
அது நண்டுங்க.
இப்போ பாருங்க சிம்பிளான ஆள் புள்ள நிற்கிது.
அது நான் தான் செய்யும். அதுதான் ஏங்க வெளில கொடுங்க.
கண்படாதா
ஓ
நான் முன்னுக்கு
இந்த பெரிய கேட்டுக்கு பாருங்க இந்த கட்டண்டு
பரம்பரை கூடுது, வர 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 பரம்பரை கூடுது. என்ன கூடும் கூடும்.
வேற கூடும் கூடும்.
எங்கிட்ட அங்கே செல்லக்கூடிய பாரு ராசவள்ளி கிழங்குமே கிடக்குறாப்பா.
அணுக்கு கண்டிச்சு இந்த வீடு கட்டுறாங்க.
இந்த தொப்பி யார் எடுத்து கொடுத்தேன்னு கேட்கல.
ஆ சீயா அண்ணா மாதிரி தான் இருக்கு சின்னண்ணா.
எங்கட சோந்து குட்டி, எங்கட சோந்து குட்டி.
ம்
சரி ஏறுவோம் நாங்களே.
எங்க போக போறீங்க? வெள்ளலுக்கு கொடுக்க போறீங்களா?
ஓ
சரி.
சரி போவோம் மேடம்.
நல்லா இருக்கு இந்த கிளைமேட் அம்மா, நல்லா காத்தா இருக்கு.
ம் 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 ஓ நாளைக்கு ஏற்றும் செய்யும்.
நல்ல பட்டம் ஏத்தலாம் தெரியுமா, சூப்பரா இருக்கும். சரி
சரி வருங்க. காணும் மேடம்.
காணு காணு. அஜின் அதில் இறக்கிட்டு வாங்க விட்டேன்.
அஜினை போட்டு போய் பஸ்ஸில் ஓட்டுவிடுவோம் வெள்ளை வெள்ளை ஏற்றி.
அஜின் பிள்ளையரம்மா
ம் சரி எவ்வளோ கூட மேடம்? நீ
உங்களுக்கெல்லாம் தட்டி வேண்டாம். சரி
ஓ அந்த மதுரை முளைச்சிட்டு போறோடாக்க காத்துக்கு பேர்.
எத்தனை இவ்வளோ? ஒன்று ரெண்டு. ஐயோ இது என்ன வெட்டி கிடக்கு? நாண்டி விட்டு முதல்ல வந்து உடையில கிரைண்டால வெட்டி கிடக்கு.
ஏன் சும்மா இருக்க பஞ்சியா இருக்க அந்த கிரைண்டரை ஓட்டினாங்க.
சரி எவ்வளோ கூட மேடம்? ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ டவுனுக்கெல்லாம் போட்டு அனுச்சித்தியை வந்து அப்படி ஏற்றி கொண்டு டவுனுக்கு அனுச்சித்தியாக்களுக்கு அம்மாக்களுக்கெல்லாம் மரக்கறிகள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்து இப்போ வீட்டை வந்துட்டேன் நம்ம. ம் அப்போ ஓ உண்மையில வந்து அம்மா ஆட்டோக்குள்ள ஒரு கதையை சொல்லி விட்டா நான் அப்படியே கண் கலங்கி போட்டேன்.
ம் இந்த மிளகர் சரியான விலை.
என்ன கதைன்னு கேட்டால் ஒரு கிலோ வெங்காயம் வந்து அஞ்சூறுவாவாம்.
கடவுளே, நானும் இன்னொரு சொல்லணும் அதான் யோசிச்சேன். என்ன அவனுக்கிட்ட சொன்ன ஒன்றும் சொல்லலையேன்னு யோசிச்சேன். பார்த்தா வெங்காயம் கடவுளே.
ஓ ம் அப்போ என்னென்ன மரக்கறி பால் எல்லாம் போகுது
அம்மா நேலாம் கிடக்கு வெள்ளை மரக்கறி பிள்ளை அதான் சுருக்கமாக சொல்ல போனோம்.
சொல்லுங்களேன். இப்போ எங்களை இப்போ மனது நினைஞ்சு நான் எப்படி வீடியோ பார்க்குறவங்க?
வெங்காயம் அஞ்சூறுரூவா, பச்சை மிளகாய் இருநூற்றி ஐம்பது கால் கிலோ.
வெங்காயம் அஞ்சூறுவா பத்து மிளகா அஞ்சூறாண்டு இல்லை, ஒவ்வொரு கிலோ போல உண்டான்னு கேட்குறேன் நான்.
அதுதான் தமிழாலாம் சொல்கிறேன். வெங்காயம் ஒரு கிலோ அஞ்சூறுவாண்டு, ஒரு கிலோ கரெக்ட் நானூறு, உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது.
ஆ ம்
நான் சந்தையாக கூடுறேன்.
சொல்லித்தானே வேணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டிக்குழாவிலேருந்து வந்த கொடின்னு சொன்னாலும் தனக்கு கொஞ்சம் உடம்பு வைக்கணுமா, அப்போ அதனால் வந்து எனக்கு வண்டிக்காய் சொல்லி வச்சு தர சொல்லி என்ன.
வெண்டைக்காய் நடுவில் பட்டிக்குள்ள பொடி இருந்தா சாப்பிட்டேன் நடுலானு
ஓ அப்புறம் என்ன சாமான் இருக்குது? ஆ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து நிறைய சாமான் இருக்குது. கருவேப்பிலை இருக்குது, ரந்தையில்.
ஃபுல்லாக மறக்கிறது அந்த அது டோட்டலாக ரெண்டாயிரம் ரூபா மறக்கிறது.
ம் இவ்வளோ சாமான் ரெண்டாயிரம் ரூபா முதல்ல சொன்னால் ஒரு இருநூறுவா காசு உங்களை புள்ள வாங்கினக்கேண்ணே.
ம் ம் அதான் சரியான விலை மரக்கறி.
ஓ
ஆனால் எங்களுக்கு இது வச்சு எடுக்கலாம் தான்.
ஓ எத்தனை நாள் வச்சு ஒரு மாதம் வைப்பீங்களோ?
ஒரு கிழமைக்கு வைப்பேன்.
இல்லையோ எஞ்சி யாது.
எஸ்,
அப்போ நகை என்ன விலை?
எங்களை கொஞ்சம் அதில் எனக்கு தெரியும். ஏற்கனவே ப்ரெஷர் கூட்டிட்டு ஆகலை சும்மா இல்லை.
நகைன்னு சொன்னா நான் என்ன கேட்குறேன்? தேங்காய் கேட்குறேன்.
தேங்காய் வந்து இருநூறுவாக்குள்ளே.
சீயா
ம் நூற்றி ஐம்பது, நூற்றி எழுபது, நூற்றி அறுபது. அதுக்கு இப்படி தான் விளக்கம் சொல்லணும். நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எண்பது, இருநூறு.
அப்போ எந்த தலைமை இருக்குது எவ்வளோ வரும்?
அது
பார்த்தீங்கன்னா நான் நல்லா மழை டைம் வந்து இது லோலிபப்.
கையில் என்ன லாலிபப்.
ஓ பார்த்தீங்கன்னா இப்போ மழை நேரம் வந்து இருந்தானே இப்போ அதை விட வந்து இந்த வெள்ளிக்கிழமை வந்தால் இப்போ நாங்கள் இப்போ அனுச்சித்தி வந்து இன்றைக்கு அம்மா மாட்டை நிற்க போகணும்னு சொல்லி இப்போ அனுச்சித்தி வந்து அம்மாட்ட இறக்கியாச்சு. அப்போ பின்னாடி பக்கம் நாங்கள் அம்மாட்ட போவோம். நம்ம என்ன சமைச்சு சாப்பிட்டு சொன்னால் வீட்டை சும்மா இருக்கிறது.
சரி, நான் வரல, பெட்ரோல் இல்லை.
உங்ககிட்ட அம்மா வீட்டில் கிடக்கு பார்க்குற.
எல்லாத்தையும் எங்களுக்கு பார்க்க தானே மழை காலத்தில்.
ஓ அதை வந்து இது அம்மா சொல்லியிருந்தா வந்து அப்போ நானும் அந்த ஃபோனில் பார்த்துருந்தேன் வந்து அந்த அந்த ஜெட்டியில் போய் நின்ற இப்போ எடுத்த அந்த அலைகள்லாம் தண்ணி அதெல்லாம் வந்து இப்போ கயிறுலாம் போட்டு கட்டிட்டாங்க போவாடிக்கு.
ஓ என்னென்னு சொன்னால் அது வந்து அபாயம். அந்த கட்டில் நிற்கக்கூடாது. மழை காலம் உக்கி இருக்கும், அதில் ஏறினா விபத்து தான், பயந்தான்.
ஓ ஓ ம் ம் சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கு வந்து சமையலுக்கான நேரம் வந்து சரியாக போய்க்கொண்டிருக்கேன்.
அப்பா நின்று சிக்னல் கொடுக்குது, தான் கீ வச்சுட்டாராம எனக்கு உள்ளுக்குள்ள வர சொல்லி.
இங்கே அம்மா அப்பாண்ட பாசத்துக்கு அளவு இல்லையா?
உண்மைதான் சின்ன இன்றைய கண்ணில் எப்போவுமே அப்பா அப்படித்தான் எங்களில்.
ம் சரி ஓகே.
ம்
அப்போ உண்மையில வந்து சந்தோஷம். அப்போ அனுச்சித்தியாக்கெல்லாம் கொண்டு ரக்கியாச்சு. அப்போ பார்த்துப்பீங்க வந்து அனுச்சித்தின வீட்டுக்கிட்ட வந்து அந்த போஸ்டெல்லாம் வந்து அப்படி சரிஞ்சிருந்து அப்போ எல்லா இடத்துலையும் வந்து இப்படி தான் எல்லாம் சொன்னால் மட்டக்களப்புலாம் வந்து கூட பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
நான் டிக்டாக்ல எல்லாம் வந்து பார்த்துருந்தா போல துணிக்கு நெஞ்சில் தண்ணி போட்டெல்லாம் போட்டு ஓடுறாங்க ரோட்டில்.
ம் அப்போ டிலாண்டி தான் இந்த மிஸ் ஆகிட்டேனே போட்டில்.
எங்கே அவன் களுவாஞ்சி வீட்டில் பஸ் நாங்கள் போட்டு தானே.
ம்
சரி ஓகே. அப்போ எங்களோட வீடியோ வந்து நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்ளும். உண்மையிலே வந்து அனுச்சித்தியாக்குள்ளாண்ட போட்ட அந்த பயணங்கள் வந்து உண்மையிலே நேரம் வந்து எப்படி போகணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை நான் காலையில் வந்து.
ம்.
சரி ஓகே. இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் ஃபஸ்ட் டைம் எங்கள்கிட்ட வீடியோ பாருங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.